ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 108 திவ்ய கஷேத்திரங்களில் 55வது கஷேத்திரம் திருப்பவளவண்ணம். தொண்டை நாட்டு திருப்பதிகள் 22இல் இதுவும் ஒன்று. பெருமான் பவளவண்ணர் பிரவாளேஷர் நின்ற திருக்கோலம். தாயார் பவளவல்லி தாயார். தீர்த்தம் சக்கர தீர்த்தம். பெருமான் மேற்கு நோக்கி திருமுகமண்டலம். விமானம் பிரவாள விமானம். பெருமான் பிருகு முனிவருக்கும் அஸ்வினி தேவதைகளுக்கும் பிரத்யக்ஷம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்திற்கு திரு பவளவண்ணம் என பெயர் வர காரணம், பெருமான் இந்த கஷேத்திரத்தில் பவள வண்ணத்தில், அதாவது சிகப்பு வர்ணத்தில் சேவை சாதிக்கின்றார். அதனால் பவளவண்ணம் என்று அழைக்கப்பட்டது. ஸ்தல மகாத்மியம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஸ்தலத்துக்கு இருவேறு சரித்திரங்கள் கூறப்படுகின்றது. பொதுவாக பெருமான் 4 யுகங்களில் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வர்ணத்தில் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. அதன்படி பாலின் நீர்மை, அதாவது வெள்ளை நிறத்தில் கிருதயுகத்திலும், செம்பொன் நீர்மை, அதாவது சிகப்பு நிறத்தில் திரேதாயுகத்திலும், பாசியின் பசும்புறம் போலும் நீர்மை என்று மாந்தளிர் பச்சை நிறத்தில் துவாபர யுகத்திலும், பொற்குடை தடத்து வண்டு விண்டுலா நீல நீர்மை என்று கலியுகத்தில் கருப்பு வர்ணத்திலும் பெருமான் சேவை சாதிப்பதாக கூறப்படுகின்றது. பிருகு முனிவரும் அஸ்வினி தேவதைகளும் பெருமானை இந்த கஷேத்திரத்தில் பிரார்த்திக்க பெருமான் திரேதாயுகத்திற்கு ஏற்ற செம்பொன் நீர்மை எனும் சிகப்பு வர்ணத்தில் திரு பவளவண்ணனாக சிவந்த திருமேனியுடன் பிரவாளேஸ்வரராக சேவை சாதித்ததாக கூறப்படுகின்றது. மற்றொரு சரித்திரம் என்னன்னா, ஒரு முறை பிரம்மா சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தில் அஸ்வமேத யாகம் செய்ய முற்பட்ட பொழுது தனது பத்னியான சரஸ்வதியை யாகத்திற்கு அழைக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட சரஸ்வதி தேவி பிரம்மாவின் யாகத்தை தடுக்கும் பொருட்டு பல்வேறு இடையூறுகளை செய்தாள். அவ்வாறு சரஸ்வதி தேவி பிரம்மாவின் யாகத்தை தடுத்து நிறுத்தும் பொருட்டு பல்வேறு அசுரர்களை ஏவினாள். பிரம்மா விஷ்ணுவை வேண்ட அனைத்து அசுரர்களையும் பெருமான் தான் ஒருவராகவே இருந்து அவர்களை வதம் செய்து தன்னால் கொல்லப்பட்ட அசுரர்களின் இரத்தம் முழுக்க தனது திருமேனியில் சிதறி கிடக்க செம்பொன் நிறத்தில் பவள வண்ணனாக பிரவாளேசனாக சேவை சாதித்தார். பெருமானால் அனைத்து அசுரர்களும் அழிக்கப்படவே பிரம்மா எவ்வித இடையூறுமின்றி தனது யாகத்தை தொடர்ந்தார் என்று மற்றொரு சரித்திரம் கூறப்படுகின்றது.
மேலும் பெருமான் பிரவாளேசனாக சேவை சாதிக்க தாயாரும் இந்த கஷேத்திரத்திற்கு பவளவல்லியாக எழுந்தருளினாள் என்று ஸ்தல புராணம் கூறுகின்றது. திருப்பவளவண்ணம் கோவிலுக்கு வெளியிலேயே இந்த கஷேத்திரத்தின் புஷ்கரணி காணப்படுகின்றது. இந்த புஷ்கரணியின் தீர்த்தத்திற்கு சக்கர தீர்த்தம் என்று திருநாமம் வழங்கப்படுகின்றது. கோவிலுக்குள் நுழையும் முன் கோபுர வாசலுக்கு வலதுபுறத்தில் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு தனி சன்னதி காணப்படுகின்றது. மணவாள மாமுனிகளை சேவித்து கோபுர வாசலின் வழியே உள்ளே சென்றால் பிரவாள விமானத்தின் கீழ் கர்ப்ப கிரகத்தில் மூலவர் திருப்பவளவண்ண பெருமான் ஐந்து தலை ஆதிசேஷனின் மடியில் அமர்ந்த நிலையில் சதுர்புஜங்களுடன் சேவை சாதிக்கின்றார். பெருமான் தனது மேல் இரு திருக்கரங்களில் சங்கு சக்கரங்களை தாங்கியும் தனது கீழ் திருக்கரங்களை அபய வரத அஸ்தமாக வைத்தும் சேவை சாதிக்கின்றார். உற்சவர் ஸ்ரீ பிரவாளேஷர் சதுர்புஜங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தனது மேல் இரு திருக்கரங்களில் சங்கு சக்கரங்களை தாங்கியும் தனது கீழ் இடது திருக்கரத்தில் கதையை தாங்கியும் வலது திருக்கரத்தை அபய அஸ்தமாக வைத்தும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக அழகுற சேவை சாதிக்கின்றார். மூலவர் சன்னதியில் உற்சவ பெருமானுக்கு அருகில் சந்தான கிருஷ்ணர் காணப்படுகின்றார். புத்திரப்பேறு இல்லாதவர்கள் இந்த சந்தான கிருஷ்ணருக்கு புத்திரப்பேறு வேண்டி சிறப்பு அபிஷேகங்கள் செய்கின்றனர். பெருமானை சேவித்து வெளியில் வந்தால் தாயார் திரு பவளவள்ளி தாயார் தனி கோயில் நாச்சியாராக தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். பொதுவாக தாயார் சன்னதிக்கு முன்பு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்படும். ஆனால் இந்த கோவிலில் ஸ்ரீ சக்கரத்தின் மீதே பீடத்தை அமைத்து தாயார் சேவை சாதிக்கின்றாள். எனவே இந்த தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாராகவும் திரு பவளவண்ணரின் பொருட்டு எழுந்தருளியுள்ளதால் பவளவள்ளி தாயாராகவும் சேவை சாதிக்கின்றாள். தாயாரை சேவித்து சுற்று பிரகாரத்தில் ஆழ்வார் ஆச்சாரியார்கள் ஆண்டாளுக்கும் சன்னதிகள் காணப்படுகின்றது. திரு பவளவண்ண பெருமான் கோவிலுக்கு எதிரில் சற்று தொலைவில் திரு பச்சைவண்ண பெருமான் கோவில் காணப்படுகின்றது. சப்த ரிஷிகளுள் ஒருவரான மரீச்சி பெருமானை பார்த்து, சர்வசக்தரான பெருமானாகிய நீரே ராமனாக அவதரித்தீரா என ஐயம் கொண்டார். ஏனெனில் ராமனாக அவதரித்த பொழுது பெருமான் சாதாரண மனிதர்களைப் போல அனைத்திற்கும் கலங்கியும் தனது மனைவியை பிரிந்தும் பலவாறாக துன்பமுற்றார். அவ்வாறு பலவித இன்னல்களை அனுபவித்ததனால் பெருமானே ராமனாக அவதரித்தாரா அல்லது ராமன் என்பது சாதாரண மனித பிறவியா என்று பெருமானிடமே தனது ஐயத்தை தெரிவித்தார். மரிசியின் ஐயத்தை போக்கும் பொருட்டு பெருமான் யாமே ராமனாக அவதரித்தோம் என்று காட்டும் பொருட்டு ராமனின் மேனி வண்ணமாகிய பச்சை நிறத்தில் பச்சை வண்ணனாக ராமனாக பெருமான் இந்த கஷேத்திரத்தில் காட்சியளித்தார். எனவே இன்றும் மூலவர் தனித்து ராமனாக பச்சை வண்ணனாக நின்ற கோலத்தில் சதுர்புஜங்களுடன் சேவை சாதிக்கின்றார். இந்த கஷேத்திரத்தில் பெருமான் மரிசி மகரிஷிக்கு பிரத்யட்சமானதால் இன்றும் மூலவரின் கருவறையில் பச்சை வண்ண பெருமானை சேவித்த வண்ணம் கைகூப்பிய நிலையில் மரிசி முனிவரும் காணப்படுகின்றார். தாயார் பச்சை வண்ணனுக்கு ஏற்றவளாக மரகதவள்ளி தாயார் தனி கோயில் நாச்சியாராக தனி சன்னதியில் சேவை சாதிக்கின்றாள். இங்கு பெருமான் ராமனாக சேவை சாதித்ததனால் மரகதவள்ளி தாயார் சீதையாகவும் கருதப்படுகின்றாள். மேலும் எப்பொழுதும் ராமனை விட்டு பிரியாத லக்ஷ்மணன் இந்த கஷேத்திரத்திற்கு வந்து சேர அவர் சீதாதேவிக்கு, அதாவது மரகதவள்ளி தாயாருக்கு காவலாக இன்றும் மரகதவள்ளி தாயாரின் சன்னதியிலேயே ஒரு விளக்காக சேவை சாதிக்கின்றார். இந்த விளக்கிற்கு சேஷ விளக்கு என்று பெயர் வழங்கப்படுகின்றது. இது சாக்ஷாத் ஆதிசேஷனாகிய லக்ஷ்மணனே என்று கூறப்படுகின்றது. தாயார் சன்னதியில் உள்ள இந்த சேஷ விளக்கில் பக்தர்கள் தாங்களாக வந்து தீபம் ஏற்றுகின்றனர். ஒரே நேரத்தில் எத்துணை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் தங்களது தீபத்தை ஏற்ற இந்த விளக்கு இடம் தருகின்றது. புத்திரபாக்கியம் வேண்டியும் நவக்கிரக தோஷங்கள் நீங்க வேண்டியும் பக்தர்கள் இந்த விளக்கை ஏற்றுகின்றனர். மேலும் புதனுக்கு அதிபதியான விஷ்ணு பகவான் இந்த கஷேத்திரத்தில் புதனின் வர்ணத்தில் பச்சை வர்ணத்தில் சேவை சாதிப்பதனால் இந்த பச்சை வண்ண பெருமானை சேவிப்பதன் மூலம் கல்வியில் சிறந்து விளங்கலாம். ஆழ்வார்கள் தங்கள் பாசுரத்தில் பவளவண்ண பெருமானை மட்டுமே மங்களாசாசனம் செய்துள்ளதால் திரு பச்சை வண்ண perumal 108 திவ்ய கஷேத்திர கணக்கில் சேர்க்கப்படவில்லை. எனினும் திரு பச்சை வண்ண பெருமாளை சேவித்து பின்னர் திரு பவளவண்ண பெருமாளை சேவித்தால் மட்டுமே பெருமானின் இந்த வர்ண வேறுபாட்டை அறிய இயலும் என்றும், பச்சை வண்ணரும் பவள வண்ணரும் சேர்த்து ஒரே திவ்ய தேசம் என்றும் நமது ஆச்சாரியர்களால் கூறப்படுகின்றது.
எனவே இன்றும் இந்த இரு கஷேத்திரங்களையும் ஒரு சேரவே அனைவரும் தரிசிக்கின்றனர். திரு பவளவண்ண பெருமான் வைகாசி மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் கண்டருளுகின்றார். வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் கண்டருளும் வரதராஜ பெருமான் பிரம்மோற்சவத்தின் 5ஆம் நாள் இந்த கோவிலுக்கு எழுந்தருளி மண்டகப்படி கண்டருளுகின்றார். பங்குனி மாதத்தில் 5 நாட்கள் பவித்ரோற்சவமும் கண்டருளுகின்றார். கண்டறிந்தும் கேட்டறிந்தும் தொட்டறிந்தும் காதலால் உண்டறிந்து மோந்தறிந்தும் உய்யேனே பண்டை தவளவண்ணா கார்வண்ணா காமவண்ணா கச்சி பவளவண்ணா நின் பொற்பாதம் என்று 108 திருப்பதி அந்தாதியில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சாதிக்கின்றார். கண்டு கேட்டு தொட்டு உற்று உணர்ந்தும் உன்னை அடையும் வழி அறிகிலாமல் தவிக்கின்றேனே என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் கூறுகின்றார். இந்த கஷேத்திரம் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய் கொங்குதார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்ஙனமே உழிதருகேனே என்று திருமங்கையாழ்வார் தனது திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தில் 9ஆம் பாசுரத்தால் திரு பவளவண்ண பெருமானை மங்களாசாசனம் செய்துள்ளார். ஸ்ரீ பவளவல்லி சமேத திரு பவளவண்ண பெருமான் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன் அடியேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.